நம்முடைய வீட்டிற்குள்ளே வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய சபையிலே வாக்குவாதங்களுக்குள்ளே நாம் போகக்கூடாது. நம்முடைய சமுதாயத்திலே வாக்குவாதங்களுக்குள்ளே நாம் போகக்கூடாது. நாம் பணிபுரிகிற இடத்துல நாம் வாக்குவாதங்களுக்கு உள்ளே போகக்கூடாது. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிற போது ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாகிறது. அப்பொழுது ஆபிரகாம் லோத்தை கூப்பிட்டு சொல்கிறார், உன்னுடைய மந்தை மேய்ப்பதற்கும் என்னுடைய மந்தை மேய்ப்பதற்கும் வாக்குவாதம் வேண்டாம், நமக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வடக்கே போனால் நான் தெற்கே போகிறேன் என்று சொல்லி இருவரும் சமாதானமாய் விலகி போகிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வாக்குவாதங்களுக்கு நாம் விலக வேண்டும். வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. நம்முடைய வாழ்க்கையில எதையும் வாக்குவாதம் பண்ணி நாம் சாதிக்கவே முடியாது. அதனால நம்ம யார்கிட்டையும் இயேசுவை பற்றி வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வாக்குவாதம் பண்ணுவது எங்களுக்கு சரியில்லைங்க, நாங்கள் வாக்குவாதம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி விலகி செல்ல வேண்டும். நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். எதிர்த்து நிற்பவர்களுக்கு விலகி செல்ல வேண்டும். சண்டையிடும்படி வருகிறவர்களுக்கு நாம் விலகி செல்ல வேண்டும். வாக்குவாதங்களுக்கு விலகி செல்ல வேண்டும். நமக்கு பலம் இருந்தாலும் கூட நாம் விலகி செல்ல வேண்டும். அப்படி செல்லுகிற போது கர்த்தர் உங்களை மற்றவர்களுக்கு சாட்சியாக நிறுத்துவார்.